ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா மசாலா ஊற வச்சு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கனில் ஒரு சின்ன கப் அளவு தயிர் எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, கீனி வச்ச பச்சை மிளகா, ரொம்ப முக்கியமான மசாலா பாருங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 5 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு சோம்பு, இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் வீட்டு மிளகா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இந்த மசாலா வந்துட்டு எந்த அளவுக்கு மேரினேட் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும் பாருங்க. நல்லா ஊற வைக்கணும். ஒரு குக்கரில் ஃப்ரை பண்ண ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் கிராம்பெலாம் போட்டு வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்துட்டு நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு நல்லா க்ரீமியாக சிக்கனை உள்ளே கொட்டி நல்லா கிண்டி விடணும். பார்த்தீங்களா, கிண்டும் போதே எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. சிக்கனுக்கு முக்கியமாக தண்ணியை வைக்கக்கூடாது பாருங்கள். அதுலேருந்து தண்ணி வருமா, அதுவே வெந்து வந்துடும், அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு சும்மா ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா சிக்கன் சும்மா பஞ்சு போல் வெந்து வந்துடும், அவ்வளவுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி அப்படியே இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர். இது வந்துட்டு தொக்கு மாதிரி இல்லாமல் கிரேவி மாதிரி இல்லாமல் நடு ஸ்டேஜில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரசம் சாம்பார் எது கூட வேணாலும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.